வணக்கம் எல்லாருக்கும், இது Angu with Sam. இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, புத்தூரில் இருக்கிற நிலாவரை நிலாவரை கிணறுனாலே வந்து எல்லோருக்குமே தெரிஞ்ச விஷயம், அந்த ஒரு தொல்லியல் சார்ந்த விஷயம். ஆழங்காணாத யாராலையும் வந்து இது இன்னும் வந்து ஆழம் வந்து இன்னும் கண்டுபிடிக்கப்படாத ஒரு வித்தியாசமான ஒரு இயற்கையால் உருவாக்கப்பட்ட கிணறு தான் இந்த நிலாவரை கிணறு. அந்த நிலாவரை கிணத்தை பற்றி தான் பார்க்க வந்திருக்கோம். வாங்கோ வீடியோக்குள்ளே போவோம். இந்த பக்கம் போனோம்னா வந்து நாங்கள் சுன்னாகத்துக்கு போகலாம். அதே மாதிரி வந்து இது வந்து ராசாவீதி ரோட்டுன்னு சொல்கிறேன். இந்த பக்கம் போனோம்னா புத்தூர் அப்படி போகலாம். அந்த ரோட்டில் வந்து இந்த நிலாவரை கிணறு இருக்குது. இந்த நிலாவரை கிணத்துக்கு முந்நூறு தான் நிற்கிறோம். இங்கே முந்நூறு பார்த்தீங்கன்னா பனைசார் உற்பத்தி பொருட்கள் எல்லாம் இருக்குது. இப்போ நாங்கள் உள்ளே போயிட்டு திருப்பி வெளியில் வரும்போது இந்த விஷயங்களை வந்து பார்த்து வாங்கினோம்னா வாங்கி கொண்டு போக போகிறோம். இப்போ அந்த நிலாவரை கிணத்தை பார்ப்போம். இதில் வந்து முன்னுக்கு பார்த்தீங்கன்னா வந்து குட்டி குட்டி கடையெல்லாம் இருக்குது. அந்த கற்பனி எல்லாம் விற்கிற கடைகள் இருக்குது. நான் போய் காட்டுறோம். இங்கால வந்து அந்த நிலாவரை கிணத்தை பற்றி ஒரு போட்டெல்லாம் போடப்பட்டிருக்கு. நிலாவரை கிணறு. இதில் வந்து கீழே வந்து படங்கள் எல்லாம் வைக்கப்பட்டிருக்குது. இந்த ஆழங்கள் கண்டுபிடிக்கப்படும் போது எடுக்கப்பட்ட புகைப்படங்கள்.
நினைவு சின்னம். இது என்ன, இதெல்லாம் அதுக்குள்ள இருந்ததா? அடுத்தது என்ன?
மாட்டு வண்டியில் எடுத்ததோ மூட்டு மூன்று மாட்டு வண்டியில் வந்து அதுக்குலேருந்து எடுக்கப்பட்டது.
கிட்டடியிலே
கிட்டடியில் அது முதலாக இருந்துட்டு இது வந்து இந்த நிலாவரை கிணற்றுன்ற பதாகை.
அவை மட்டும்தான் இறங்கலாம் என்ன?
ம் ஐம்பத்தி ரெண்டு மீட்டர் ஆழத்திற்கு இயற்கையாக அடிப்பாகம் உள்ளதென வெளிப்படுகிறது. அது வந்து ஐம்பத்தி ரெண்டு ஆழத்துக்கிட்டே இருக்குது. இது வரைக்கும் கண்டுபிடிக்கப்பட்ட ஆழம் வந்து ஐம்பத்தி ரெண்டு ஆழம் தான். ஐம்பத்தி ரெண்டு மீட்டர் தான் கண்டுபிடிச்சிருக்கணும். கிணத்தை போய் பார்ப்போம்.
பார்த்தா வந்து இதை வந்து இறங்குறதுக்கு முன்னுக்கு இந்து சமயத்தின் முறைப்படி ஆசீர்வாதம் எல்லாம் செய்து பூசை வச்சுதான்.
ம் பூசை வச்சு தான் வெள்ளைக்காரர் ஃபாரினர்ஸ் எல்லாம் வந்து இங்கே வந்து இறங்கி வந்து ஆழம் வந்து இதான்ருக்கணும்.
ம்.
அதான் வந்து இந்த என்ன சொல்கிற ரோபோட் மூலம் வந்து இதன்றது. இந்த இதெல்லாமே வந்து ரோபோட் மூலம் தான் இந்த இது புகைப்படம் எல்லாம் எடுக்கப்பட்டு கிணத்துக்கு வந்து இந்த மாட்டு வண்டியில் வந்து வெளியில் எடுத்தவை. பார்த்தீங்கன்றாலே தெரியும், இந்த ரோபோ படம் போட்டு
கழிவு அகற்றுறது.
கல் ம்
அதாவது என்ன கிணற்றுல இருக்கிற கழிவு வந்து அடிக்கடி அகற்றுற அப்படி.
ம் இல்லை, இந்த இதுகள் எடுக்க இதுகள் எடுத்தால் தான் போட்டிருக்கணும்.
ஆ சரி சரி.
கிணத்தை போய் பார்ப்பேன்.
ம் சரி வாங்க பார்ப்போம்.
வாங்க.
இதுல நல்ல ஒரு அரச மரம் ஒன்று இருக்குன்னு.
அரச மரம் அங்கால வேப்ப மரம் நிற்கிது. முன்னுக்கு ஒரு கோயில் ஒன்று இருக்குது. அது வந்து இப்போ கட்டுமான வேலை நடந்துகிட்டு இருக்குது. இதுதான் வந்து
அதெல்லாம் வந்து பூசை வைக்கிறதா? பூசை வச்சு அனுப்புறது.
ம்
ஆ.
இதுதான் வந்து அந்த கிணறு, நிலாவரை கிணறு.
கிணற்றுக்கு வந்து மீன் எல்லாம் இருக்குங்க பெருசு.
ம் பெரிய பெரிய மீன் எல்லாம் நிற்கிது. இதுக்கு
சூம் பண்ணுங்க பாப்போம்.
மீன் தெரியாது, வெளிச்சத்துக்கு தெரியாதம்மா.
ம். இது என்ன கொண்டு வந்து விடுறவங்களா இல்ல தானா இருக்கா அந்த மீன்?
இது வந்து கடலோட தொடக்கம்னு நினைக்கிறேன். இந்த கிணத்தின் தண்ணீர் வந்து கடலோட தொடக்கணும்னு சொல்கிறத,
இது இதுக்குள்ள ஏதாச்சும் போட்டா வந்து கீரி மலையில மிதக்குமென்று சொல்றது.
கீரி மேலையில் வந்து மிதக்கணும்னு சொல்கிறது.
அது என்ன உண்மையா?
தேசிக்காய் வந்து இங்கே போட்டீங்கன்னா ஒரு கால ஒரு சீசனுக்கு வந்து நீரோட்டம் இருக்கிற சீசனுக்கு வந்து தேசிக்காய் போட்டோம்னா அங்கே வந்து கீரி மேலே கேணியில் வந்து இந்த இங்கே போட்ட தேசிக்காய் வந்து மிதக்கணும்னு சொல்கிறோம். அது ஒரு அற்புதம். மற்ற விஞ்ஞான ரீதியாக பார்க்க வந்து அக்கு நிலத்தடி நீர் ஊற்றுன்னு சொல்கிறார். அந்த விஷயத்தால் வந்து அப்படி போகிறது. வாங்க கொஞ்சம் கீழே இறங்கி பார்க்கலாம், இறங்கி பார்ப்போம்.
இறங்கலாமா?
ம்
பஸ் எடுத்துட்டு
வந்து நாங்கள் வந்து கிணத்துக்கு உள்ளுக்கு இறங்கி பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து படிக்கட்டுகள் வந்து கட்டப்பட்டிருக்குது. சமுத்திரம் வந்து முந்நூறுரூவா கொடு ரெண்டு ஒரு பூரா.
மலையில மிதக்கிறேன்னு உண்டு.
ம் கீரி மேலே இருக்க மாட்டீங்க.
ஏய் மீன் இங்க
ம் இந்த கரையில எல்லாம் மீன் நிற்கும் பாருங்க. இந்தா சரி ஓடிடும்.
குடிக்கலாமா?
நல்லா கீழே போகக்கூடாது,
தண்ணி இதோட இல்லாதா?
பயம். இதில் வந்து ஆண்டுகள் பொறிக்கப்பட்டிருக்கும். இந்த ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு வழுக்குமாம்மா கவனம். இது இந்த ஆழம் வந்து இதுவரைக்கும் வந்து யாராலையும் வந்து கண்டுபிடிக்கப்படலை. ஒரு வித்தியாசமான ஒரு நீல கலரில் வந்து ஒரு தண்ணி இருக்குது பார்த்தீங்களா? என்ன சரிங்க சமுத்திரா?
மீன் பிடிக்கிறேன்
ம் வாங்க காணும் மேலே.
எங்கட தொட்டிக்க வண்டியை விடுறதுக்கு.
அது சரி சரி மேலே வாங்க காணும்.
அந்த பெரிய மீனை எல்லாம் போட்டோ எடுத்துட்டு வாங்க.
பெரிய பெரிய மீன்கள் எல்லாம் நிற்கிது. அங்கே வந்து கொக்குகள் எல்லாம் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து இயற்கையால் உருவாக்கப்பட்டு பிறகு வந்து மேலே வந்து அவங்க வந்து கட்டிடம் வந்து கட்டப்பட்டிருக்குது.
இதில் வந்து யார் இந்த பேரெல்லாம் பதிக்கப்பட்டிருக்குது, தமிழ் பேர்களாக வந்து பதிக்கப்பட்டிருக்கு. சிவா, லிங்கேஷ், நடேசன், காரைநகர்.
காரை நகர் ரெண்டு
நான் நினைக்கிறேன் இந்த மேல் கட்டுமானத்தை வந்து கட்டினாக்களாக இருக்கலாம். இந்த கட்டினாக்கள பேர் பதிக்கப்பட்டிருக்கலாம். ஒரு வித்தியாசமான ஒரு கலரில் இருக்குது இந்த நிலாவரை கிணறு.
நல்ல வடிவா இருக்கு. நான் ஒரு கிரீன் கலரோ ப்ளூ கலர் மாதிரி.
ம் ஒரு ஒரு லைட் ப்ளூ மாதிரி ஒரு லைட் பச்சைன்னு ஒரு வித்தியாசமான கலரில் இருக்குது.
கிரீன் என்று சொல்லலாம், ப்ளூ ஒன்றும் சொல்லலாம்.
ஸ்விம்மிங் பூல்ன்ற கலரில் இருக்குது. இங்கே வந்து கணக்க மீன்கள் நிற்கிது. இந்த கேமராவில் வந்து நல்லா ஜூம் பண்ணி காட்டில இருந்தால் வந்து லைட் வந்து இதன்றால வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணி கொண்டிருக்கு. அதில் வந்து தெரியுது இல்லை, எங்களுக்கு கண் பார்வைக்கு வந்து தெரியுது. இது வந்து கூட வந்து சுற்றுலா பயணிகள் வந்து வார இடம் வந்து கூடுதலான சிங்களீஸ் வந்து வார இடம் வந்து இது. இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எங்களோட காதலர்கள் வந்து தங்களோட இதுகளை வந்து பொறிச்சு போட்டு போயிருக்கணும். இந்த சிவர் எல்லாமே சுற்றி சுற்றி பார்த்தீங்கன்னா வந்து தங்களோட காதலர்கள் வந்து தங்களோட பேர்களை வந்து பொறிச்சிட்டு போயிருக்கணும். இந்த நிலாவரை கிணத்தை பற்றி மேலே போய் பார்க்க போகிறோம் நாங்கள். இப்போ வந்து நாங்கள் வந்து மேலே ஏறி போய் கொண்டிருக்கோம். மேலே இருக்கிற விஷயங்களை காட்டுறோம் பாருங்க. இந்த கிணத்தை சுற்றி மேலே இருக்கிற விஷயங்களை காட்டுறோம். இது நிலாவரை கிணறு. அதே மாதிரி வந்து கெருடாவில் ஒரு பொக்கணை கிணறு, ஒரு குகை ஒன்று இருக்குது. அது பார்த்துருக்கீங்களா?
இல்லையே.
கெருடாவில் வந்து ஒரு குகை ஒன்று இருக்குது, பொக்கணை என்று, பொக்கணை கிணறு, பொக்கணை குகை என்று சொல்கிறது. அது வந்து எப்படித்தான் மழை பெய்தாலும் ஒரு பெரிய குகை ஒன்று அங்கே வந்து எப்படித்தான் மழை பெய் மழை காலத்தில் என்னதான் மழை பெய்தாலும் அதுக்குள்ள வந்து வெள்ளமெல்லாம் அடிச்சு கொண்டு போகுமாம்.
ம்
ஒரு கொஞ்ச நேரத்தில் பார்த்தா அந்த வெள்ளம் ஒன்றுமே இருக்காது.
அது என்னண்டு அதிசயம்?
அதிசயம்.
பேய் எதுவும் இருக்கோ?
பேய் அதுகள் எல்லாம் இல்லை. விஞ்ஞான ரீதியாக பார்க்க வந்து நிலத்தடி நீரால் வந்து ஒரு கணங்கள் அப்படியே கடலுக்கு போயிடும்.
உறிஞ்சி நான் நினைக்கிறேன் ஒரு வித்தியாசமான ஏதோ மணலா இருக்கும்.
ம் அது ஒரு நாள் கூட்டிக்கொண்டு அதே வந்து ஒரு நாள் காட்சிப்படுத்துகிறோம்.
சும்மாதான் பேய் என்று சொன்னேன். இங்க இது என்ன?
இது வந்து ஒரு காலத்தில் வந்து நான் எனக்கு தெரிஞ்ச அளவில் வந்து இதில் மோட்டார் பூட்டி வந்து தண்ணி இறந்துருப்பீங்க நினைக்கிறேன். தோட்டங்களுக்கு வந்து குளங்களுக்கு வந்து அங்கே வன்னி பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா குளத்து நீரால் வந்து
எனக்கு ஒரு டவுட், அந்த தண்ணி குடிக்கலாமா?
இல்லை
ஏன்
தெரியல. இங்கேருந்து வந்து தண்ணி எடுக்கிறவ தான் சுத்தி இறைச்சி எடுக்கணுமா இல்லை என்னென்னு எடுக்கணுமான்னு எனக்கு தெரியல.
நான் அவ்வளோ நீட்டா இருக்கு, எங்களோட கிணறுகளை விட வடிவா இருக்கு போல.
ம் அப்படி பார்த்தீங்கன்னா சமுத்திரம் வந்து வன்னி பக்கம் வந்து குளத்தடி குளத்து நீர் இருக்குது தானே, அதை வச்சு விவசாயம் செய்யணும்.
ம்
அதே மாதிரி வந்து ஆரம்ப காலத்தில் வந்து ஒரு வாய்க்காலாக கட்டி வந்து ஒரு திட்டம் செய்திருக்கணும். இப்போ வந்து அது கைவிடப்பட்ட நிலையில் இருக்குது.
கவனிக்கிறதுக்கு ஒருத்தரும் இல்லை போல.
ம் அவர் இந்த கிணத்தை சுற்றி வந்து வேலியெல்லாம் அமைக்கப்பட்டிருக்குது. ஏன்னா வந்து சமுத்திரா மாதிரி ஆக்கள் வந்து விழுந்துடாம, உள்ளே விழுந்துடாம, சின்ன பிள்ளைகள் வந்து
ஸ்காலர்ஷிப் படிக்க வந்தேன்.
ம் ஆ உங்களை மாதிரி குரலி வித ஆசிரியர்கள் வந்து உள்ளுக்கு விழுந்துடாம இருக்கிறக்காண்டி வந்து
அந்த கீரிமலையில போய் மிதைக்கிறனோன்னு பாக்குறதுக்கு குதிச்சு.
ஆ அப்படி இல்லாமல் வந்து தவறி விழுந்துடக்கூடாதுண்டாக்காண்டி சிறுவர்கள் யாராவது வந்து தவறி விழுந்துடக்கூடாதுண்டாக்காண்டி சுற்றுற இதெல்லாம் போட்டிருக்கு.
ஆனா குட்டி பிள்ளைகளை கூட்டிட்டு வரைக்க இறங்குறது பயம் என்ன அவங்க மாறி.
ஓ சின்னாக்களை வந்து கூட்டிகிட்டு வரும்போது இறங்குறதுன்ற வந்து சேஃப் இல்லை. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இதுலேயும் வந்து இந்த அரச மரம் எல்லாம் முளைக்குது.
அது என்ன முந்தைய இதுல நெட் போட்டிருந்தவங்களா?
ஓம்பலோடாக்கு
நான் வரும்போது இது போட இல்லை இந்த கம்பி.
நெட் போட்டிருந்தவ இப்போ திருப்பி வந்து இந்த
ஆஹ் நான் ஸ்காலர்ஷிப் படிக்கும்போது வரும்போது இந்த கம்பி போட இல்லை, அதான் டவுட்டா இருந்துச்சு நெட் போட்டுட்டு இருந்தேன். ஆனா எனக்கு அப்ப சின்ன நான் பார்த்த மாதிரியே தோணுது.
ம்
அவ்வளோ வளர்ந்துட்டோமான.
நீங்கள் சின்ன வயசில் பார்த்தபடியா அது சின்ன தெரியுது, இப்போ பெரிய பெருசாக கிடைக்க பெருசாக தெரியுது.
ஆஹ்
எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு விஞ்ஞான ரீதியில் வந்து இங்கே ஒரு ஆட்கள் வந்து எனக்கு சொல்லி நான் கேள்விப்பட்ட விஷயம் வந்து என்னென்னா, இது வந்து அப்படி அந்த பொக்கணக்கிணறு நான் சொன்னேனே கனடாவில் இருக்க, அதுக்கு வந்து இதுக்கும் வந்து தொடர்பு இருக்கிறதா வந்து கீரி மேலைக்கு தொடர்பு இருக்கிறதா வந்து
ஓ ஓ இது என்ன தானா தோன்றா அந்த மன்னர்கள் கட்டினது?
இது வந்து தானாக தோன்றேன்னு தான் வந்து கூடுதலாக வந்து சொல்லப்படுது. இது எப்படி வந்து உருவாகிறண்டாமா?
அதை விட அதுக்கு அந்த கட்டிடம் கட்டினவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க என்ன பயன்தானே.
ஓ
அது என்னண்டா அப்படி கட்டியிருப்பாங்க குளத்துல?
கட்டியிருக்கணும். விஞ்ஞான ரீதியான தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி கட்டப்பட்டிருக்கு. அதே மாதிரி வந்து சமுத்திரம் இது என்னன்னு சொல்லுங்க அப்போ கூடுதலாக வந்து உருவாகிறது. எனக்கு தெரிஞ்ச விஞ்ஞான ரீதியில் வந்து நான் கேள்விப்பட்ட அளவில் எப்படின்னா, இங்கத்து நிலங்கள் வந்து சுண்ணாம்பு பாறைகள் தானே.
ம்
அப்போ மழை காலத்தில் வந்து அந்த சுண்ணாம்பு பாறையில் வந்து நீர் வந்து உள்ளுக்கு போய் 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 ஊறி ஊறி அதுக்குள்ள சின்ன சின்ன பிளவுகளாக வந்து ஏற்படும். அந்த பிளவுகள் வந்து பெருசாக வரைக்க வந்து இப்படியான இதுகள் குளங்கள் இப்படியான விஷயம் வந்து உருவாகிறது.
ஓஹோ அது இது நான் நினைக்கிறேன் சுரங்கமா இருந்திருக்கு, அதுக்குள்ள வந்து தண்ணி.
இல்லை இல்லை இப்போ இப்படி நிலம் இருக்குதானே, இது வந்து சுண்ணாம்பு பாறை நிலம்.
அது சரி ஓகே. சில நிலத்தை தோண்டும் போது ஆக உள்ள போகாதல்ல, இது வந்து உள்ள அப்படி அந்த போற இறந்துருக்கு, அப்ப போயிருக்கு.
ஆ ம் இது வந்து தோணப்பட்டது இல்லை, இது தானாக வந்து உருவானது.
என்ன ஆனா இது என்ன மழை பெய்யுற மாரி காலத்துல வந்து மேல வாரேன்னு சொல்றது நான் அப்படி வந்து பார்த்தது இல்ல.
அவ்வளோத்துக்கு வராது.
அதான்டா கஷ்டம் தானே, அந்த படியில எல்லாம் தண்ணி போகுமல்ல.
ஓ ஆனால் அவ்வளோத்துக்கு தண்ணி வராது. இது வந்து என்னதான் மழை பெய்தாலும் கொஞ்சம் அது குறிப்பிட்ட அளவு தான் வரும், அந்த நல்லா கூடவும் வராது.
இல்ல இல்ல கொஞ்சம் மேல வருமான்னு நினைக்கிறேன். ம்
வேற நின்றா இதை பற்றி கேட்கலாம்னு ஒரு தடவையும் காணல. இது சம்மந்தமாக தெரிஞ்சாக்கள் யாரையும் நின்றா கேட்டு பார்க்கலாம், யாரையும் காணல. எங்களை சுற்றி பார்ப்போமா? வாங்க அங்கே என்ன விஷயம் இருக்கணும்
அது ஒரு போட்டோ எடுங்க. வெயிட் நான் எடுக்கிறேன்.
நீங்கள் எடுங்க, உங்களை ஃபோனில் எடுங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து போடப்பட்டிருக்கு. வாசிங்க சமுத்திரா ஃபுல்லாக சொல்லி
தொல்பொருளியல் நினைவு சின்னமாக பிரகடனம் செய்யப்பட்டுள்ள அடிப்பாகம் அறியப்படாத இக்கிணறு மிகவும் பழமையானது. இக்கிணறு தொடர்பான இந்து மற்றும் பௌத்த மக்களிடையே புராதன காலத்திலிருந்து பல்வேறு அபிப்பிராயங்கள் இருந்தன. இதனை அடிப்பாகம் இல்லாத கிணறொன்றாக பல மக்கள் நம்புகிறார்கள். ஆனால் அண்மையில் கடற்படையினரால் சுழியோடிகள் மற்றும் ரோபோ மூலமாக ஆராய்ச்சி செய்யும் போது இக்கிணற்றில் ஐம்பத்தி ரெண்டு தசம் ஐந்து மீட்டர் ஆழத்தில் இயற்கையான அடிப்பாகம் உள்ளதென வெளியிடப்பட்டுள்ளது. மேலும் இக்கிணற்றில் பல ஆழமான இடங்களில் சில திசைகளுக்கு செல்லும் சிறிய மற்றும் பெரிய சுரங்கப்பாதைகள் உள்ளதென கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அதாவது வந்து வேறு வேறு சிறிய மற்றும் பெரிய சுரங்கத்துக்கு இந்த இது போகுதுன்னு சொ- கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது.
ஆ அந்த அதுதான் சொன்னேன், அந்த கீரி மலைக்கு அங்கே பொக்குன கிணறுக்கு.
ம் ஒரு சுரங்க அதாவது ஒரு சுரங்க சுரங்கப்பாதை கீரிமலை குளத்திற்கு நீர் கொண்டு செல்கின்றது என நம்பப்படுகிறது. அத்துடன் இக்கிணற்றில் பதினெட்டு தசம் மூன்று மீட்டர் வரை சுத்தமான நீர் இருந்தாலும் ஆழத்திற்கு போகும்போது படிப்படியாக உப்பு சாரமாகும்.
ஆ
இக்கிணற்றில் பண்டைய காலத்தில் போடப்பட்ட மூன்று வண்டிகளின் பாகங்களை கண்டுபிடித்துள்ளனர். இப்பிரதேசத்தில் உள்ள இக்கிணறு இயற்கையாக உருவாக்கப்பட்ட ஒரு வளமாகும். உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் கவனத்தை ஈர்த்த இக்கிணற்றை எதிர்கால பரம்பரைக்காக பாதுகாப்பது மற்றும் சுத்தப்படுத்த மாசுபடுத்தாமல் இருப்பது எங்கள் அனைவரினதும் பொறுப்பாகும்.
ம்
இங்கிலீஷ்லயும் படிச்சு விடட்டா?
சரி. ஆ ஆரம்பத்தில் சொன்னா தானே சொல்கிறேன். இது வந்து எப்படின்னா வந்து கீரி மலைக்கு அதே மாதிரி அந்த பொக்குன கிணத்துக்கும் வந்து தொடர்புக்காக வந்து மற்ற வந்து மந்திரிமனை அங்கே வந்து மந்திரிமனைக்கு அங்கால வந்து ஒரு அங்காலேயும் ஒரு குளம் ஒன்று இருக்குது. அது இந்த பேர் வந்து டக்குன்னு ஞாபகம் வருது இல்லை. இது ஒரு குளம் ஒன்று இருக்குல்ல, ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? ஒரு குளம் ஒன்று இருக்குது. அதே மாதிரி நாள் வந்து கூட்டிகிட்டு காட்டுறேன்.
மந்திரி மனையும் ஒருக்கா காட்டுவோம் என்ன?
மந்திரிமனையும் அது சார்ந்த ஒரு குளம் ஒன்று இருக்குது. அந்த மன்னர்கள், அரசியல் அரச மேல் அரச மற்ற மனைவிகள், மன்னர் ராணிகள் வந்து குளிக்கிற இடம் எல்லாம் வந்து இருக்குது. அதே மாதிரி இந்த விஷயத்தை பார்த்தோம்னா வந்து
அந்த வீடியோ
இயற்கையாக வந்து இது வந்து உருவாக்கப்பட்டதுன்னு தான் வந்து வரலாறு கதைகளை வந்து சொல்லுது. அதே மாதிரி வந்து விஞ்ஞான கதைகள்
தமிழ் விளங்காதவங்க என்னன்னு பார்ப்பாங்க.
அதில் வந்து வாசி வாசிப்பினம் தான் கீழே சப்டைட்டில் போட்டு பார்த்துட்டு
இல்ல நான் சொல்லட்டா? அப்ப
சரி நீங்கள் இங்கிலீஷ் வேணா வாசிப்பீங்கன்னு தெரியும், வாங்க ஃபோட்டோ எடுத்துகிட்டு வாங்க, நாங்கள் அங்கே பார்த்துட்டு வருவோம். அதே மாதிரி வந்து இதில் வந்து ஒரு
என்னையும் எடுத்திருக்கலாம்.
கட்டுமானம் ஒன்று இருக்குது. இதெல்லாம் வந்து இடையில வந்து நாங்கள் செய்திகள் வழியாக ஊடகங்களில் செய்திகள் வழியாக கேள்விப்பட்ட விஷயம் வந்து அந்த புத்தர் சிலையை வைக்க வந்து அது வந்து தடுத்து நிறுத்தப்பட்டதாக வந்து அது வந்து இவர்த்தடியிலேன்னா நிற்கிறேன் இதாக தான் இருக்கணும். வந்து ஒரு ஒரு பிரச்சனை ஒன்று போனது வந்து இங்கே வந்து புத்தர் சிலையை கொண்டு வந்து வைக்க வழிகிட்டதாக வந்து அது வந்து பிறகு வந்து தடுத்து நிப்பாட்டப்பட்டது. இந்த ஊர் மக்களால் பொது நலன் விரும்பிகளால் வந்து அது எல்லாத்தையும் வந்து தடுத்து நிறுத்தப்பட்டதாக வந்து சொல்லப்படுது. அப்படி இங்கால வந்து பார்த்தீங்கன்னா தொல்லியல் சேர்த்துப்பட்ட இடம். இந்த இது வந்து தொல்லியலுக்கு ஏற்ற இடமாண்டு தொல்லியல் போட்டும் வந்து போடப்பட்டிருக்கு பார்த்தீங்களா. இது வந்து தொல்லியல் துணை திணைக்களத்துக்கு ஏற்ற இடம். அதை வந்து இங்கே வந்து நீங்கள் யாவது மாசுபடுத்தியோ அல்லது வந்து ம் தொல்லியல்
ஆர்கியாலஜிக்கல், அதான் நான் இங்கிலீஷ்ல சொன்னேன்.
இந்த இசை இது என்னதுக்காண்டி வந்து போட போட போடப்படுறதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த இடம் இருக்குது தானே, இந்த இடத்த வந்து நீங்கள் சேதப்படுத்தி இல்லை மாசுபடுத்தினா வந்து அவங்க தொல்லியல் திணைக்களத்தால் வந்து உங்களுக்கு வழக்கு வந்து போடப்படும். அதால் வந்து இந்த இடத்த வந்து நீங்கள் வந்து பாதுகாக்க வேண்டும். எங்களோட வட யாழ்ப்பாணத்தில் யாழ்குடா நாட் ம் யாழ்குடா நாட்டில் இப்படி ஒரு விஷயம் இருக்குன்றது வந்து நாங்கள் வந்து சந்தோஷப்பட வேண்டிய விஷயம் வந்து அது இந்த நேரத்தில் வந்து பெருமைப்படப்பட வேண்டிய விஷயம்.
ஆனா மரங்கள் நட்டிருக்கீங்க நட்டிருக்காங்களான்னு.
ஏன்னா வந்து இப்படியான விஷயங்களை வந்து நாங்கள் கட்டாயம் பாதுகாக்க வேண்டும். ஒரு பார்க்க வந்து ஒரு வித்தியாசமான அழகெல்லாம் இருக்குது, நல்லா இருக்குது பார்க்கவே.
நாம் பிறந்த நாடு தானே, இடம்தானே, அதான் அப்படி வடிவா இருக்கு.
ம் அது சரி. ம்
நான் இருக்கிறதால தான் இன்னும் இது இப்படி அழியாம இருக்கு.
ம் அப்படியே ஏன் சொல்ல மாட்டீங்க? இதுவும் சொல்லியல் இதுக்கு மேலேயும் சொல்லிங்க. அப்படியே வந்து ஒரு வித்தியாசமான அனுபவம். இந்த சம்மந்தமாக வந்து எங்களுக்கு தெரிஞ்ச அளவில் வந்து நாங்கள் வந்து இது இந்த வரலாறு சொல்லியிருக்கோம். இது வந்து எங்களையும் தாண்டி வந்து எங்களுக்கு வந்து முன்னுக்கு இருக்கிற மூத்தவர்களுக்கோ அல்லது இங்கே இந்த புலம்பெயர் தேசத்தில் இருக்கிறார்களுக்கு வந்து இன்னும் வந்து இது இந்த வரலாறுகள் வந்து கூட தெரிஞ்சிருக்கும். எங்களுக்கு தெரிஞ்ச அளவாக வந்து அவங்களுக்கு வந்து இன்னும் கூட தெரிஞ்சிருக்கும். அப்படி தெரிஞ்சார்கள் வந்து எங்களுக்கு கமெண்ட் பண்ணினீங்கன்னா வந்து எங்களோட வீடியோவில் மற்றாக்கள் பார்க்க சரி அந்த கமெண்ட்டை வாசிக்கும் போது அவர்களுக்கும் வந்து விளங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
சேவ் பண்ணி விடுங்கோ.
அதே மாதிரி வந்து எங்களுக்கும் வந்து அந்த வரலாறு கதைகளை வந்து நாங்களும் வந்து அறிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
வேற ஏதாச்சும் இடம் இருக்கு பார்க்கணும், சுத்தி காட்டுற இப்போ புலம்பெயர் தேசத்துல இருக்கிறவைக்கு தேவை என்றாலும் உங்கள்கிட்ட சொல்லுங்க. நாங்க போய் எங்கள்கிட்ட முடிஞ்ச
எங்களுக்கு கீழே கமெண்ட் பண்ணால் நாங்கள் கட்டாயம் வந்து எங்களால் முடிஞ்ச வரைக்கும் வந்து அதை கொண்டே நாங்கள் காட்சிப்படுத்துவோம்.
ஸ்ரீலங்காக்குள்ள
ம் ஸ்ரீலங்கா தாண்டி என்னன்னு நாங்கள் போவோம்.
ம் ஆ போவோம் என்ன.
ம் வந்து முன்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இல்லை கருப்பட்டி, இது கருப்பணி தானே, கருப்பணி.
அந்த ம்
இதில் வந்து ஒரு வெள்
இது பனங்கட்டி, கருப்பணி பனங்கட்டி என்று சொல்ற.
ம் இது வந்து வெள்ளுருண்டையா, வெள்ளுருண்டை.
அதெல்லாம் டேஸ்டா இருக்கும்.
ம் கூட அந்த பனை சார் உற்பத்தி பொருட்கள் வந்து கூட வச்சுருக்காங்க. அந்த மஸ்கெட் தானே,
ம்
மஸ்கெட் இருக்கு.
எல்லாமே கூடுதலா பாரம்பரிய உணவா இருக்குது.
ம்
முதல்ல தானே அரை கிலோ நானூறுரூவா.
ஆ அது இல்ல
வேணுமா
சாப்பிட்டு பார்க்க முடியுங்க.
இல்லை
என்ன இது கருப்பணி எவ்வளவு?
இதெல்லாம் கர்ப்பிணி எவ்வளோண்ணா?
நூறுரூவா கிடக்கு, இருநூறுவா கிடக்கு.
எவ்வளோ?
இது இருநூறுவா, அது நூறுரூவா.
இது இருநூறுவா, இது நூறுரூவா
ஆ
வேணுமா?
இது நல்லா, இதுதான் நல்லா.
ஓகே.
இதுல ஒன்று தாங்க.
இது என்ன இலையால் சுற்றி வச்சுக்கிங்க?
அது வாழை இல்லையால வெக்கப்படாத.
இது என்னக்கு எது வெக்கப்படக்கூடாது,
வெக்க வெயிலுக்கா
ஆ ஆ
வெக்கப்படக்கூடாது.
இதுவும் இருக்கு.
யார் இது?
இது வந்து பெருசு.
இது வேணுமா?
ஆ
அந்த குட்டானுக்குள்ள வரும் வந்து வீணா
அதான்
ம் இதுவும் இருநூறுவா,
அது தனி.
யார் இது?
இது சின்ன,
நூற்றி ஐம்பது ரூபா. இது வேணுமா?
யார் இது? ஆ
இது நல்லா போல.
இலை கொண்டு வாங்க,
ம்
என்னன்னா
இலை கொண்டு வாங்க.
இது என்னது?
ம் இது என்ன சாமான்னா?
இது என்னது?
இது பொண்டியல் இந்த இதுதான்
எது
பாருங்க. இந்த இதே மாதிரி தான் கொஞ்சம் டேஸ்ட் வித்தியாசம். சும்மா சா இதுக்கு சாப்பிட்றது
அதே மாதிரி.
இல்லை.
கருப்பணி மா
கருப்பாட்டி தான், கருப்பாட்டியில் செய்யணும்.
ஆ ஓகே, வித்தியாசமாக இருக்குது.
எவ்வளோ அண்ணா?
நானும்
புழுக்கொடிகள் இருக்குது. சமுத்திர புழுக்கொடிகள்லாம் இருக்குது.
ம் எல்லாமே பனை உற்பத்தி கூடுதலா.
எங்கேருந்து இதெல்லாம் வர்றது உங்களுக்கு?
யாழ்ப்பாணம்.
யாழ்ப்பாணத்தில் இருக்குது. ஃபுல்லாகவே முழுவதுமே வந்து பனை உற்பத்தியாக தான் வச்சுருக்கீங்களா?
ஓ
வெங்காயம் இங்கால வந்து பார்த்தா வெங்காயம் இருக்கு.
இங்கே வந்து வெங்காயம் இருக்குது. வாங்க போகிறீங்களா? வெங்காயம் ஒரு வெங்காயம் வெங்காயம் பார்க்குது.
பார்க்குறேன். இதுல வந்து நல்ல வெங்காயமே நான் தோட்டத்துல.
ம் எவ்வளோண்ணா?
வெங்காயம் அது முந்நூறு, இது இருநூற்றி ஐம்பது, அங்கால முந்நூற்றி ஐம்பது.
இது முந்நூறா? நல்ல பெரிய வெங்காயமா இருக்குன்னு.
ம்
இது வந்து தோட்டம் இங்கால நிறைய இருக்கிறதால தோட்ட வெங்காயம். இது சின்ன, இது கொஞ்சம் இதுதான் நல்லா. இதுல ஒரு கிலோ தாங்க.
அதில் ஒரு கிலோ தாங்கண்ணா. ஒரு வெங்காயமே ஒரு வெங்காயம் வாங்குது. ஓகே மக்களே, அப்படியே வந்து நாங்களும் இந்த காணொலியை வந்து முடிக்கிறோம். ஒரு வித்தியாசமான காணொலி, எங்களுக்கு தெரிஞ்ச அளவில் வந்து இந்த இடத்தை வந்து காட்சிப்படுத்தியிருக்கோம். சமுத்திரையா சொல்லு சொல்லுங்க உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள்.
தெரிஞ்ச விஷயம் வந்து நிறைய தடவை வந்திருக்கிறேன் நான்.
ம் நீங்கள் இருக்கிற அளவு வந்து இந்த இடம் வந்து இப்படி இருக்குன்னு சொல்ல வரீங்களா அப்படி?
ஆனா சின்ன ஸ்காலர்ஷிப் டைமில் வரும்போது வித்தியாசமா இருந்துச்சு. இந்த கம்பிகள் எல்லாம் வந்து கட்டையில் வந்து அப்போ பயம்.
ம் அது வந்து இடையில வந்து ஆட்கள் வந்து தவறி விழுகினமன்றதால் வந்து இதை வந்து இப்படி வந்து ம்
அப்போ நாங்க டீச்சர்ஸோட தானே வந்தது. ம். நெட் போட்டிருந்தது. அப்ப பார்க்கும்போது சின்னன் மாதிரி இருந்துச்சு. இப்ப பெருசா இருக்கிற மாதிரி.
ஒரு என்னென்னு சொல்கிறது, ஒரு இயற்கைன்ற அழகுன்னு சொல்லலாம்.
ம்.
ஒரு வித்தியாசமான அழகு தான் இது.
ம்.
இந்த காணொலியும் வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு காணொலியில் வந்து உங்களை சந்திக்கிறோம். அதுவரை விட வருகின்றோம். நன்றி, வணக்கம், பாய் பாய்.
பாய்.
மறக்காமல் எங்களுக்கு வந்து உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை வந்து கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி உங்களுக்கு தேவையான விஷயம் இப்போ நாங்கள் வந்து இன்னொரு இடத்த எடுத்து போடணும்னா அதையும் வந்து கமெண்ட் பண்ணிங்கன்னா கட்டாயம் வந்து நாங்கள் எடுத்து போடுவோம். மறக்காமல் வந்து எங்களுக்கு வந்து எங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய். இன்னொரு காணொலியில் வந்து உங்களை சந்திப்போம்.